ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A sections. உங்களோட கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். அல்டிமேட் ஹரி இவரோட கொஸ்டின்ஸ் நம்ம நிறைய ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஸோ இவரோட அடுத்த question, hi sir, I need information on SIP equity funds. There are different type of equity funds available such as large cap, mid cap, small cap, flexi cap, thematic sectors. I am 24 years old and willing to take significant risk for potentially high returns. Market fluctuation do not concern me as I am looking for long-term investments with an expectation of at least 12% returns even if the markets are down அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Therefore, I need information on high return equity fund categories. Risk is not a problem. Could you please provide detailed information on high return equity funds அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து செபி கேட்டகரைசேஷன் பற்றி நல்லா தெரிஞ்சுக்குங்க. செபி கேட்டகரைசேஷனில் மொத்தம் 5 இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, டெட் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஹைப்ரிட் அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி, நாலாவது வந்து சொல்யூஷன் பேஸ்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரி, அஞ்சாவது வந்து ஆல் அதர்ஸ் மொத்தம் 5 கேட்டகரி இருக்குது. இந்த 5 கேட்டகரியில் 50க்கும் மேலே சப் கேட்டகரி இருக்குது, 50+ சப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ இந்த அதர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 இருக்குது. அதர்ஸில் வந்து 8 இருக்குது. இதே வந்து சொல்யூஷன் பேஸில் பார்த்தீங்கன்னா 2 சொல்யூஷன் சொல்கிறாங்க. சொல்யூஷனில் வந்து சில்ட்ரன்ஸ் சொல்யூஷன் சொல்கிறாங்க, ரிட்டையர்மெண்ட் சொல்யூஷன் சொல்கிறாங்க. இந்த children based solution based mutual fund select பண்ணாலும் சரி, இல்லைனா ரிட்டையர்மெண்ட் பேஸ்டாக இருந்தாலும் சரி, லாக்இன் வரும். அந்த லாக்இன் வந்து டிப்பிக்கலாக 5 இயர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிஜிஎம் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் போட்டிங்கன்னா எவ்ரி சிப்புக்கு வந்து நீங்கள் போடுற ஒவ்வொரு சிப்புக்கும் 5 இயர் லாக்இன் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவர் 25 வயசு தான் சொல்கிறது அல்டிமேட் ஹரி. இதே வந்து அவர் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு HDFC சில்ட்ரன்ஸில் போடுறாங்கன்னா அதுக்கும் 5 இயர் இது இருக்கும். ஸோ அதனால் வந்து இவரோட கேள்வி வந்து என்னென்னா, நான் ஹை ரிஸ்க் எடுக்கிறேன், எனக்கு வந்து ஹை ரிட்டர்ன் வேணும், ஆனால் 12% வேணும் அப்படிங்கிறது எல்லா டைம்லையும் வந்து கேரண்டி பண்ண முடியாது, என்ன வேணால் ஆகலாம். பட் ஹை ரிஸ்க் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இவர் கண்டிப்பாக தீமேட்டிக் அண்ட் செக்டரல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் கரெக்டு. ஸோ அந்த செக்டரல் அண்ட் தீமேட்டிக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து கிட்டத்தட்ட செக்டர்லேயே தீமேட்டிக்கில் டைவர்சிஃபைடு ஒரு கேட்டகரி இருக்குது. நீங்கள் ஆம்ஃபி வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். இந்த என்ஜின் மார்க்கெட்ஸ் பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதில் கூட போய் பார்க்கலாம். ஜென்ரலாக நீங்கள் செக்டரல் ஃபண்ட்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டாப் செக்டர் பாட்டம் செக்டரையும் மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. Top sector and bottom sector. ஏன்னா டாப்பில் இருக்கவங்க எப்போவுமே டாப்லேயே இருக்க மாட்டாங்க. பாட்டமில் இருக்கிறதுக்கு திருப்பி அவங்க அடுத்த வருஷமும் 2 டைம்ஸ் அவங்க பாட்டமில் போயிட்டாங்கன்னா உங்களுடைய ரிஸ்க் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். ஸோ அதனால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு PhD research பண்ணும்போது கூட நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு பெல் கர்வ் மாதிரி பண்ணுங்கள். பெல் கர்வ் பண்ணும்போது 2 எக்ஸ்ட்ரீமையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்கன்னு சொல்லுவோம். அதாவது டாப் எக்ஸ்ட்ரீமையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க, பாட்டம் எக்ஸ்ட்ரீமையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டரில் இருக்கிற கேட்டகரியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஹை ரிட்டர்ன் ஹை ரிஸ்க் உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா செக்டரல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ நான் கொடுக்கக்கூடிய இப்போ இந்த வீடியோ வந்து ஜூலை 24 நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ பண்ணக்கூடிய செக்டர்ஸ் வந்து நீங்கள் எல்லா டைமும் வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வின்னர்ஸ் கீப்ஸ் ரொட்டேட்டிங். இந்த பர்டிகுலர் டைமில் பார்த்தீங்கன்னா பிஎஃப்எஸ்ஐ, அதுவும் ப்ரைவேட் பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவ் ஜோனில் இருக்குது, அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி கூட ஒரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரியாக கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். You will get much better returns. இப்போ அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம். பூ மாரி முத்து குமரன் அப்படின்னு, பூ மாரி முத்து குமார் எம், பூ மாரி முத்து குமார் எம் அப்படிங்கிறத கேட்குறாரு. Where to invest 80,000 for 6 months with liquidity, decent returns, low risk and less expense ratio அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக 6 மாதத்துக்குலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்ததுன்னா ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. ஒன்று வந்து அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்ட் நீங்களே ஒரு ஓன் do it your செல்ஃபாக இருந்ததுன்னா அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டில் நீங்கள் போடலாம். இல்லைனா ரொம்ப பெஸ்ட்டு வந்து லிக்விட் ஃபண்ட். லிக்விட் ஃபண்டில் போடுறது, ஏன்னா 6 மாதத்தில் என்ன வேணால் ஆகலாம். ஸோ லிக்விட் ஃபண்டில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைனா ஓவர் நைட் ஃபண்டில் போடலாம். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து லிக்விட் ஃபண்ட், செகண்ட் சாய்ஸ் வந்து ஓவர் நைட், தேர்ட் சாய்ஸ் வந்து அல்ட்ரா ஷார்ட். ஸோ அடுத்த கேள்வி வந்து Gandhi Gopal 9679, sir please explain about Franklin Templeton issue அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு to my best of knowledge இப்போ எந்த விதமான இஷ்யூவும் கிடையாது ஃப்ராங்க்லின் டெம்பிள்டனில். ஃப்ராங்க்லின் டெம்பிள்டனில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ வந்தது. அந்த இஷ்யூ எப்படி வந்தது அப்படிங்கிறதுனுடைய ஒரு சாராம்சத்தை வேணால் சொல்கிறேன். என்னாச்சுன்னாக்க, அவங்க வந்து ஒரு இன்கம் ஃபண்ட் அப்படின்னு ஒரு income fund, short term income fund அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. குவாலிட்டி பேப்பர்ஸில் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க அதில் வந்து ஒரு சில கால்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த ஒரு கால் வந்து ஒரே ஒரு பேப்பர் மட்டும் சொல்கிறேன். வோடாஃபோன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கார்பரேட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த வோடாஃபோனுங்கிற கம்பெனினால அது வந்து என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ப்ரெஷர் வந்தது. எப்படி பிஸ்னஸ் ப்ரெஷர் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஜியோ அப்படிங்கிறவங்க ஒரு காம்படிட்டர் உள்ளே வராங்க. உள்ளே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த மார்க்கெட்டில் எல்லாமே லோ காஸ்ட் ப்ராடக்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வோடாஃபோனில் இருக்க கிளைண்ட்ஸ்லாம் எல்லாரும் சேர்ந்து ஜியோக்கு வந்து மூவ் ஆகிறாங்க. ஸோ அப்படி மூவ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா ரெவென்யூ வந்து கம்மியாகுது. ரெவென்யூ கம்மியாகும்போது அவங்களோட ஆப்ளிகேஷன்ஸ்லாம் மீட் பண்ண முடியல. அப்போ ஆப்ளிகேஷன்ஸ்லாம் மீட் பண்ண முடியாத போது இவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்க ஃப்ராங்க்லின் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த பேப்பர் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வந்து அதனுடைய வேல்யூவேஷன் வந்து கம்மியாகுது. இதை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 2-3 எம்ப்ளாயியாக இருக்கலாம், ஒரு 4 எம்ப்ளாயியாக இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்ச உடனே அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஜென்ரலாக ஃபண்ட் ஹவுஸில் இருக்கவங்களாம் அந்த ஃபண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவசரப்பட்டு அதை வந்து ரெடீம் பண்ணிடுறாங்க. ஸோ ரெடீம் பண்ண உடனே இந்த ஃபண்ட் ஹவுஸ் என்ன பண்ணுதுன்றாங்க, இவங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அந்த வோடாஃபோன் மேலே நல்ல ஒரு அருமையான கான்ஃபிடன்ஸ் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரிடம்ஷன் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வோடாஃபோன்லேருந்து வர வர அந்த பணத்தெல்லாம் எடுத்து ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அந்த டைமில் ஒரு இஷ்யூ இருந்தது. ஏன்னா அது வந்து அவங்க ரிடம்ஷனை ஸ்டாப் பண்ணதுனால ஒரு ரிடம்ஷன் இஷ்யூ வந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு இதனால் ஒரு மேஜர் இஷ்யூலாம் கிடையாது. அவங்க வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து முன்னாடி 1 லட்சம் கோடி மேனேஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வந்த உடனே ஒரு 70,000 crores தான் வந்து குறைஞ்சிது. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh crores வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்லின் மல்டி கேப் அப்படின்னு ஒரு ஃபண்டு கொண்டு வராங்க. அவங்களுடைய ஃப்ளாக்ஷிப் ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்லின் ப்ளூ சிப் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஃபண்டு. அதே மாதிரி ஃப்ராங்க்லின் ப்ரைமா ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருந்தது. அதே மாதிரி ஃப்ராங்க்லின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று இருந்தது. இந்த மாதிரி ஃபண்ட்ஸ்லாம் வந்து first class long term returns. இவங்க முன்னாடி வந்து கொத்தாரி பயனியர்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் கூட போட்டிருக்கோம். 1995 96 அதெல்லாம் வந்து கொலாபரேட் பண்ணி பண்ணாங்க. So as a fund house வந்து அவங்கக்கிட்ட வந்து நல்ல ஒரு சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராசஸ் இருக்குது. என்னோட கம்பெனியில் வந்து ஒரு 200 பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த 200 பேர் எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக இருப்பாங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. ஒரு 5% ஆஃப் the employees, ஒரு 2% ஆஃப் the employees வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பர்சனல் நீட் இருந்திருக்கும், அவசரப்பட்டு அவங்க விற்றுட்டாங்க. அதனால ஒரு செபிலேருந்து ஒரு இஷ்யூ நடந்தது. அந்த இஷ்யூ நடந்ததுனால தான் இந்த ரிடம்ஷன் வந்து அவங்க க்ளோஸ் பண்ணாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க இப்போ புது ஃபண்டு வேறு லான்ச் பண்ணுறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஃப்ராங்க்லின் மல்டி கேப் அப்படின்னு ஒரு ஃபண்டை லான்ச் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருந்தீங்க, ஒரு 10 years 15 years உங்களால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க இந்த டைமில், ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்ஸ்லாம் ஆல் டைம் ஹையில் இருக்குது, அதே டைமில் பட்ஜெட்டில் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. இப்போது இந்த மாதிரி ஒரு NFOவில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். ஒரு சமயம் நீங்கள் 10 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணது வந்து ஒரு 9 ரூபாயோ 8 ரூபாயோ ஆச்சுன்னா அந்த டைமில் ஆவரேஜ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோங்க. So Franklin India multi cap ஃபண்டுங்கிறது ஒரு நல்ல ஃபண்டு. அது இப்போ NFOவில் ஓடின்னு இருக்கு. ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் போடையில் வந்து இதை பற்றி நீங்கள் பேசலன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோ மூலமாக அந்த இதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டேன். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஒரு நல்ல ஒரு ஆவரேஜான returns வரணும், ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட ஒரு நல்ல ஒரு 4% ரிட்டர்ன் வரணும், என்னால் ஒரு 10 years wait பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மார்க்கெட் குறைய குறைய நீங்கள் வந்து ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஒரு நல்ல ஃபண்ட் ஹவுஸ்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.